இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு பத்து நிமிஷம் நாம பிரீத் இன் பண்ணுவோம், பிரீத் அவுட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மூச்சு காத்த கவனிப்போம். இதுதான் பிராணாயாமம் அப்படிங்கிறத நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா காலையில இருந்து நைட்டு படுக்கிற வரையிலும் நாம எதை பிராணாயாமம் பண்றோம்? பிராணாயாமம்னா என்ன? பிராணன் காத்துன்னு அர்த்தம். அப்ப நாம எதை பிரீத் பண்றோம்? காலையிலிருந்து வெளியில போனோடனே பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்ப பார்த்தாலும் நம்ம டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஆக ஒருத்தரை பழி தீர்க்கணுங்கிற அந்த வெஞ்சியன்ஸ், இந்த உணர்வுகளோட நம்ம நிறைய பேர் வாழ்வோம். அதே காலையில எழுந்திரிச்சு பிராணாயாமமும் படிப்போம். இது சரியா வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ நாம செய்யக்கூடிய பிராணாயாமம் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அந்த நைட்டு முழுக்க நம்மளுடைய எனர்ஜி லெவல் அந்த பேராற்றலோட நாம இருக்கணும். எப்பொழுதுமே அந்த இறை உணர்வுகளோட வாழ்வதற்குண்டான பயிற்சிகள் தான் அந்த பிராணாயாமம். அதுக்கு நாம என்ன பண்ணணும்? ஆக மூச்சு காத்தை கவனிச்சா நமக்கு எப்படி வரும்? மூச்சு காத்தை நம்ம கவனிச்சோம்னா ஏற்கனவே நம்ம மனசுக்குள்ள உடம்புக்குள்ள இந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அதுதான் மூச்சு காத்தா நாம சுவாசிப்போம். அப்போ அதை நாம எலிமினேட் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்? அதை பியூரிஃபை பண்ணணும்னு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்? நம்ம நினைவுகளை அந்த பிரபஞ்சத்தை நோக்கி நாம கொண்டு போகணும். வான்வெளி மண்டலத்துல அகஸ்தியருடைய சக்திகள் இன்னைக்கு துருவ நட்சத்திரமா இருக்கிறார். அந்த உணர்வுகள் பெறணும்னு நாம அந்த நினைவுகளை அங்க வச்சு நாம சுவாசிக்க போகும்போது, இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் ப்ராசஸ் பண்ண போகும்போது என்னவாகுது? அவருடைய ஆற்றல், அவருடைய எனர்ஜிஸ் இங்கு காத்துல இருக்கிறது நம்முடைய சுவாசத்துக்கு வருது. அது பிராணாயமாவா மாறுது. அது நம்ம உடம்புக்குள்ள போய் என்னவாகுது? நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்டதுகளை எலிமினேட் பண்ணுது, நம்மளை பியூரிஃபை பண்ணுது. ஆகையினால பிராணாயாமம் மெய்ஞானிகள் சொன்னது அந்த பேராற்றலை நமக்குள்ள சுவாசிக்கக்கூடிய பிராணாயமா நம்ம மாத்தணுங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதன்படி செயல்படுவோமா?